சென்னையில் தி.நகரில் தமிழக பாஜக தலைமையகமான கமலாலயத்தில் தமிழக பாஜக தலைவர் annamalai செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். முன்னதாக அவரிடம் கேள்வி கேட்ட செய்தியாளர்கள், கரூரில் சமீபத்தில் 2 முக்கிய கட்சிகள் பரிசு பொருட்கள் வழங்கியுள்ளனர். அது பத்திரிகைகளிலும் செய்தி வெளிவந்துள்ளது. இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள் என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த தமிழக பாஜக தலைவர் annamalai, நாங்கள் நடவடிக்கை எடுப்பதை விட பொதுமக்களே நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள் என நம்புகிறேன். ஒரு தனிப்பட்ட விஷயத்தில் நான் எதிர்த்து குரல் கொடுக்கப் போகிறேன் என மக்கள் முடிவு செய்ய வேண்டும். மக்களின் பங்களிப்பாக அரசியல் கட்சி இருக்கு. பாஜகவை பொறுத்தவரை இந்த தேர்தல் மிகவும் உன்னிப்பாகவே கவனித்து வருகிறோம். இதில் மாற்று கருத்து இல்லை. இன்னும் 2 நாட்களில் நீங்கள் இதை பார்ப்பீர்கள். இன்னும் 2 நாட்களில் நீங்கள் இதை பார்ப்பீர்கள். நமது தேர்தல் கூட்டணி இன்னும் 2 நாளில் அறிவிப்போம். அப்போது முக்கிய அறிவிப்புகளை வெளியிட உள்ளோம். அதுவரை பொறுத்திருந்து பாருங்கள் என்றார்.